தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் அப்போ வந்து அடிமைப்படுத்துறத்தனம் வந்து தலை ஓங்கி இருந்த காலம். அப்போ வந்து வெள்ளையர்கள் வந்து அந்த நீக்ரோ மக்களான கருப்பர்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ இருந்த வந்து ஒரு பிரபு, அவர் வந்து மிகவும் செல்வந்தரானவர். அவர் வந்து ஜார்டன் அப்படிங்கிறவர். அந்த ஜார்டன் வந்து என்ன பண்றாருன்னா, அதே தான் அவருக்கும் அதே குணம் தான். ஏன்னா அந்த நாட்டில் இருக்க எல்லாருக்கும் இருக்க குணம் தான் அவருக்கும் இருக்கும் இல்லைங்களா. அந்த கருப்பர்கள் தனக்கு வீட்டில் வேலை செய்யற பணியாட்கள் எல்லாருமே வந்து அடிமைத்தனமாக தான் வச்சிருந்தாரு. அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வந்து இடம் கொடுக்க மாட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அங்க அவங்க வீட்டில் வந்து ஒரு நீக்ரோ, அந்த கருப்பரான வந்து ஐக் அப்படிங்கிறவர் இருந்தார். அந்த ஜார்க்கண்ட் வந்து அந்த ஐக் அப்படிங்கிற ஒரு பணியாள் வந்து அவங்களோட தந்தையிலிருந்து அவங்களோட வழி வழியா அவங்க வீட்டில் வேலை செய்யறதுனால அவனுக்கு ஒரு சிறு இடம், ரொம்ப பெரிய இடம் இல்லை, சிறு இடம், சின்ன சின்ன விஷயங்கள் அவனோட பகிர்ந்துப்பார், அவ்வளவுதான். அவனையும் அடிமையா தான் வச்சிருந்தாரு அந்த ஐக்கை. இருந்தாலும் சின்ன ஒரு இடம் கொடுத்து வச்சிருந்தாரு. அவனோட சில விஷயங்கள் மட்டும் அவனோட பகிர்ந்துப்பார். அப்படி பகிர்ந்துக்கும் போது ஒரு நாள் அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன விஷயம் பகிர்ந்துக்கிறார். எனக்கு நேத்து வந்த கனவு ஒண்ணு, அது உங்ககிட்ட பகிரலான் இருக்கேன். அந்த கனவு வந்து என்னன்னா, என்னோட நைட் என்னோட கனவுல வந்து ஒரு இடிந்த வீடுகள், நான் ஒரு புது உலகத்துக்கு போயிருந்தேன். அந்த புது உலகம் பார்க்கறதுக்கு வந்து வித்தியாசமா இருந்துச்சு. அந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடிந்து போன வீடுகள் அந்த மாதிரி இருந்தது. கிழிந்த ஆடைகள் வந்து தோரணமா இருந்துச்சு. சின்ன சின்ன ரொட்டி துண்டுகள் தான் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு இது பார்க்கவே வந்து ரொம்ப வறுமையில இருக்கிற மாதிரி இருந்தது. அது வேற எந்த இடமும் இல்லை, அடிமைகளின் சொர்க்கம் அது. நான் வந்து என்னோட கனவுல வந்து அடிமைகளோட சொர்க்கத்தை பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து உடைந்த வந்து பண்ட பாத்திரங்கள், ஒடுங்கி போனது, இடிஞ்ச சுவர்கள் கொண்ட வீடுகள் நிறைய, மக்கள் கூட்டமும் அங்க பெருகி வழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னோட கனவுல இதுதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவை சொல்லி முடிச்சதும் அவர் நக்கலா ஏளனமாவும் சிரிக்கிறார். நக்கலா ஏளனமா வந்து சிரிச்சதும் இவனுக்கும் வந்து அந்த ஐக்குக்கும் வந்து ரொம்ப வந்து கஷ்டமா போச்சு. இந்த ஜார்க்கண்ட் அவர் வந்து ரொம்ப அடிமைப்படுத்துறதுல வந்து ரொம்ப இதுவா இருப்பாரு. இருந்தாலுமே வந்து அவனோட வந்து சில விஷயம் பகிர்ந்துக்கும் போதும் அந்த அடிமைகளை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி அந்த நக்கலான சிரிப்பு, அவரோட போக்கு எல்லாமே இப்படிதான் இருந்தது. உடனே வந்து ஐக்குக்கு வந்து இவருக்கு ஒரு ஏதாவது ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும், இவர் வந்து நம்மளை ரொம்ப அடிமைத்தனம் படுத்துறதும் இல்லாம நம்மளை வந்து ரொம்ப கேலித்தனமா சிரிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிங்களா அப்படிங்களான்னு அவர் சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியா போயிட்டான். போயிட்டு அவனுக்குள்ளாரே யோசிக்கிறான், எப்படியாவது இவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து அவர்கிட்ட வந்து ஆவேசமா வேகமா வந்து, முதலாளி உங்ககிட்ட வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், எனக்கு நேற்று ஒரு கனவு வந்தது முதலாளி, உங்களுக்கு வந்த மாதிரி எனக்கும் தெரியல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களோட முதலாளி கிட்ட வந்து கேட்குறது, கதை சொல்றேன் கேட்குறீங்களா, ஃப்ரீயா இருக்கீங்களா? ஆமா, எனக்கும் தான் நேரம் போகலை, இப்போ நான் வந்து சும்மா தான் இருக்கிறேன், எனக்கும் வந்து நேரம் கடத்தணும் இல்லையா, சரி இது ஒரு பொழுதுபோக்கா இருக்கட்டும், என்ன அப்படி பெருசா கனவு கண்டுட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு கனவு வந்த மாதிரி எனக்கும் ஒரு கனவு வந்தது, நானும் ஒரு புது உலகத்தை பார்த்தேன். அந்த புது உலகம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜொலிக்குது, அப்படியே மின்னுது, பெரிய தங்கத்தாலான மாளிகைகள்லாம் இருக்குது. அந்த தங்கத்தாலான மாளிகைக்கு வெள்ளியாலான தோரணம் நிறைய இருந்தது. அப்படியே வந்து வைரம் வைடூரியமா அங்கங்க பதிக்கப்பட்டு மின்னுச்சு. ஆறு கடல் அதுலலாம் வந்து தண்ணி ஓடல, பாலா ஓடுது, அப்படி இருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியா இருந்தது. நம்ம வந்து கண்ணை வந்து நல்லா திறந்து கூட பார்க்க முடியல, அப்படியே கண்ணு கூசுது, அந்த அளவுக்கு எங்க சுற்றி பார்த்தாலும் ஒரே மாளிகையா இருந்தது முதலாளி அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு வந்து செல்வம் பயங்கரமா வந்து செழிப்பா இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு இன்னும் ஆர்வமா அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்டுட்டே இருக்காரு. ஆனா வந்து அங்க திரும்ப இடமெல்லாம் தங்கம், தங்கத்தால ஒரு சின்ன குடிசையா இருந்தாலும் அது தங்கம் தான், பெருசா இருந்தாலும் அது மாளிகையும் தங்கம் தான். தங்கத்தால எல்லாமே வந்து தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியத்தால வந்து அலங்கரிக்கப்பட்டு அவ்வளோ சிறப்பா இருந்துச்சு. ஆனா வந்து அங்க ஒரே மனிதர் கூட இல்லை. அது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாளிகளுக்கான சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். முதலாளிகளுக்கான சொர்க்கத்துல வந்து ஒருத்தரையுமே என்னால பார்க்க முடியல முதலாளி. ஆனா அங்க தங்கமும் வைரமும் அவ்வளோ கொட்டி கிடக்குது, தண்ணியெல்லாம் ஓடலை, தண்ணிக்கு பதிலா பாலும் தேனுமா ஓடுது. ஆனா வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு அங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இவன் சொல்லிட்டு எனக்கு சின்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உடனே போறான். அது வந்து வேற எதுல முதலாளிகளோட சொர்க்கம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிட்டு அவன் கிளம்பி போறான். இப்போ என்னோட வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு 2 செகண்ட் வந்து அந்த ஜார்க்கண்ட் வந்து யோசிக்கிறார். யோசிச்ச உடனே வந்து சொர்க்கம் வந்து சொர்க்கத்துக்கு வந்து யார் போவாங்க? அவர் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வந்து அவன் வந்து வெக்கத்துல தலை குனிஞ்சு நிக்கிறான். அவன் தலை குனிறான், அதை அவன் பார்த்துக்கிட்டே போறான். அவன் ஐக்கு அவன் பார்த்துக்கிட்டே போறான். அதுல வந்து என்னன்னா அவன் எதனால வெக்கி தலை குனிஞ்சான் அப்படின்னாக்கா, சொர்க்கத்துக்கு யார் போவாங்க? சொர்க்கத்துக்கு வந்து நல்லது நேர்மையா நடந்துக்கிறவங்க, நிறைய நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு நல்லது செஞ்சவங்க தான் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா அவனால வந்து அந்த சொர்க்கத்துக்கு போக அந்த சொர்க்கத்தை வந்து முதலாளிகளான அடிமைகளான சொர்க்கத்துல வந்து அவன் பல பேரை பாக்குறான். ஏன்னா நிறைய மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுதுன்னு சொன்னான். ஏன் அப்படின்னா அந்த அடிமைகளாக இருந்தவங்க யாரும் வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கல, தன்னோட வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா வச்சுக்கணும்னு தான் பார்த்தாங்க. ஆனா முதலாளிகளாக இருந்தவங்களோட சொர்க்கத்துல யாருமே இல்லைன்னு சொன்னா இல்லைங்களா, அந்த முதலாளிகளாக இருந்தவங்க எல்லாமே இவங்களை அடிமைப்படுத்தியிருக்காங்க, அடுத்தவங்களை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு சரியான உணவோ அவங்களுக்கு சரியான சிறந்த வாழ்க்கையோ கொடுக்கல அப்படிங்கிறது தான். அதனால அவன் வந்து அதை உணர்றான், அந்த முதலாளிங்கிறவன் உணர்றான். அந்த உணர்ந்ததுனாலதான் வந்து அவன் வெக்கி தலை குனிறான். அதுல இருந்து அவன் வந்து என்ன பண்றான்னா கொஞ்சம் கொஞ்சமா அவனோட குணத்தை வந்து மாத்திக்க முயற்சிக்கிறான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யாரையும் வந்து நீ மேல கீழே அப்படின்னு நம்ம யாரையும் பிரிச்சு பார்க்க கூடாது. எல்லோரும் எல்லா நிலையிலும் சமமானவர்கள் அப்படிங்கிறத நம்ம உணரணுங்கிறது தான். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.